மக்களால் பெரிதும் நேசிக்கப்படும் திரைக்கலைஞர்கள் 3 பேரின் சென்னை வீடுகள் குறித்து தெரிந்து கொள்வோம். முதலில் எம்ஜிஆர். ராமாபுரம் தோட்டத்தில் உள்ள எம்ஜிஆரின் வீட்டில் அவரை பார்க்க வருபவர்களை எல்லாம் சாப்பிட வைக்காமல் அனுப்ப மாட்டார்கள். எந்த நேரமும் சமையல் அடுப்பு எம்ஜிஆரின் வீட்டில் எரிந்து கொண்டே இருக்கும். அடுத்து கலைவாணர் NS Krishnan. ஒரு தடவை அவர் வெளியூர் சென்றுவிட்டு திரும்பிய போது அவருடைய வீட்டு வாசலில் கூர்க்காவை நிறுத்தியிருந்தார் அவருடைய ஆபீஸ் மேனேஜர். உடனடியாக அந்த கூர்க்காவுக்கு ஒரு மாத சம்பளத்தை கூடுதலாக கொடுத்து அனுப்பிவிட்டார் NS Krishnan. அப்போது தன் மேனேஜரிடம், நான் சினிமாவில் நடிக்கிறவன், என் வீட்டு வாசலில் எதற்கு கூர்க்கா நிற்க வேண்டும்? ரசிகர்களோ பொதுமக்களோ என்னை பார்க்க விரும்பி வீடு தேடி வந்தால் அவர்களை நான் சந்திப்பதற்கு எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது என்று கட்டன் ரைட்டாக சொல்லிவிட்டார் NS Krishnan. அடுத்து நமது தளபதி vijay. அவருடைய வீட்டில் யாரும் எட்டி கூட பார்க்க முடியாத அளவுக்கு மெகாசைஸ் கேட். மதுரை மாநாட்டில் என்னுடைய எல்லா சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் நான் தாய்மாமனாக இருப்பேன் என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார் vijay.
அண்ணனா தம்பியா நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற என்னோட எல்லா சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் நான் இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே ஒரு தாய் மாமனா தான் இருப்பேன்.
எந்த சகோதரியாவது தன்னுடைய குழந்தையுடன் vijay அண்ணா வீட்டு வாசலில் நின்றால் தாய்மாமன் வீட்டு கதவு இனிமேலாவது திறக்குமா என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.